சுவிசேஷத்தை பிரசங்கி. 1 கொரிந்தியர் 9:16. சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என்மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ. ஸ்பர்ஜன் அவர்கள் ஆகஸ்ட் 5ஆம் தேதி 1855ஆம் ஆண்டில் பிரசங்கித்த செய்தி. அன்பானவர்களே, இன்று நாம் ஆண்டவரின் புனிதமான தேவ ஆலயத்தில் சர்வ வல்லவரின் நிழலில் ஒன்று கூடியிருக்கிறோம். நாம் ஆராயப் போகும் வேத வாக்கியம் கிறிஸ்தவ ஊழியத்தின் இதயத்தை தொடுகிற ஒன்றாக இருக்கிறது. இந்த வார்த்தைகளை எழுதியவர் தனித்துவமான ஆர்வம் பக்தியும் கொண்ட பவுல் அப்போஸ்தலன். அவர் ஒரு தீவிரமான மனிதர். பாவத்தில் மிகுந்த பாவியாக, துன்புறுத்தலில் மிகுந்த பைத்தியகாரனாக, மனமாற்றத்தில் கிருபையின் அதிசயமாக, ஊழியத்தில் பிரசங்களின் இளவரசனாக, மன்னர்களுக்கும் பேரரசுகளுக்கும் அப்போஸ்தலனாக முழு இருதயத்தோடும் ஆன்மாவோடும் ஆற்றலோடும் செயல்பட்டவர். அவர் இங்கு கோட்பாட்டிலிருந்து பேசவில்லை, மாறாக பரிசுத்த ஆவியின் எரியும் ஆன்மாவின் ஆழத்திலிருந்து பேசுகிறார். அவர் அறிவிக்கிறார், நான் நற்செய்தியை பிரசங்கித்தாலும் பெருமைப்படுவதற்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை, ஏனெனில் அது என் மேல் விழுந்த கடமை. நான் நற்செய்தியை பிரசங்கிக்காவிட்டால் எனக்கு ஐயோ. இந்த வசனம் ஒரு புனிதமான கட்டளை. ஒவ்வொரு பிரசங்க மேடையில் நிற்கும் மனிதனின் இதயத்தில் ஒலிக்க வேண்டிய பரிசுத்த தேவ உறுதிமொழி. ஆனால் இது சபைக்கு ஒரு கண்ணாடி. வார்த்தை கேட்கும் ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் எச்சரிக்கை. இன்று காலை ஆண்டவர் நமக்கு அளித்த நேரத்தில் இந்த வசனத்தை ஆழமாகவும் முழுமையாகவும் ஆராய்வோம். நமது தியானத்தை 3 ஆழமான பகுதிகளாக பிரித்து நாம் ஆராய்வோம். முதலாவது, நற்செய்தியை பிரசங்கிப்பது என்றால் உண்மையில் என்ன? பலர் பலவிதமாக பேசுகிறார்கள். ஆனால் எல்லோரும் உண்மையான நற்செய்தியை பிரசங்கிப்பதில்லை. இரண்டாவதாக, ஏன் ஒரு ஊழியன் வெற்றிகரமானவராக இருந்தாலும் பெருமைப்படுவதற்கு அவனில் ஒன்றுமில்லை?
அவனது உழைப்பை மறைக்கும் தெய்வீக தாழ்மை என்பது என்ன? மூன்றாவதாக பவுல் விவரிக்கும் இந்த பயங்கரமான கட்டாயமும் அதிக திகிலூட்டும் ஐயோ என்று கேடு சொல்லுகிற காரியம் என்ன? ஒரு மனிதனை பிரசங்கிக்க தூண்டுவது என்ன சக்தி? பிரசங்கிக்காவிட்டால் அவனை எந்த பயங்கரம் அவனுக்காக காத்திருக்கிறது? வேதத்தை விளக்கி இதயத்தில் பயன்படுத்தக்கூடிய பரிசுத்த ஆவியானவர் இப்போது நமது ஆசிரியராக இருப்பாராக. ஒன்று, நற்செய்தியை பிரசங்கிப்பதென்றால் என்ன? இது நமது முதல் மற்றும் மிக முக்கியமான கேள்வி. இங்கு தவறினால் எல்லாமே மடல் மேல் கட்டப்பட்டவைதான். உலகம் குரல்களால் நிரம்பியுள்ளது. பலர் நற்செய்தியை பிரசங்கிப்பதாக கூறுகிறார்கள். ஆனால் அவர்களது செய்தி ஒரு வளைந்த எதிரொலி, பொருளற்ற நிழல். பயத்துடனும் நடுக்கத்துடனும் வேதத்தை வரையறையாக நாம் தேடுவோம். தேவனின் முழு ஆலோசனையை பிரசங்கிப்பது. என் அன்பானவர்களே, நற்செய்தி பிரசங்கிப்பது என்பது இனிமையான கோட்பாடுகளை தேர்ந்தெடுத்து தேவனின் உண்மையின் ஒரு பகுதியை மட்டும் முன்வைப்பது அல்ல. இது தேவனின் வார்த்தையில் உள்ள ஒவ்வொரு கோட்பாட்டையும் அறிவித்து ஒவ்வொரு உண்மைக்கும் அதற்கு தேவனால் நியமிக்கப்பட்ட முக்கியத்துவத்தை அளிப்பது. சிலர் நற்செய்தியின் ஒரு பகுதியை மட்டும் பிரசங்கிக்கிறார்கள். ஒருவர் நீதிமானாக்கப்படுதல் என்பதை பற்றி மட்டுமே பிரசங்கிக்கலாம். அது ஒரு மகிமையான அத்தியாவசிய உண்மைதான். ஆனால் அவர் முழு நற்செய்தியை பிரசங்கிப்பதில்லை. அவர் ஒரு சமையல்காரரை போன்றவர். இறைச்சியை மட்டும் பரிமாறி காய்கறிகள், ரொட்டி, திராட்சரசத்தை தவிர்ப்பவர். உணவு முழுமையடையவில்லை, உடல் முழுமையாக புஷ்டி அடையவில்லை. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் பற்றிய கோட்பாட்டை பிரசங்கிக்க கூடாது. அது பாவிகளை மனம் மாறுவதற்கு உதவாது என்று சிலர் கூறுவதை நான் கேட்டிருக்கிறேன். இதற்கு நான் மிகுந்த மரியாதையுடன் பதிலளிக்கிறேன். சர்வ வல்லவரின் வெளிப்பாட்டை திருத்துவது நமது வேலையா? தேவன் ஒரு உண்மையை வெளிப்படுத்தி இருந்தால் அதை மறைப்பது நமது உரிமையா? முழு நற்செய்தியும் பாவிகளை மனமாற்றுவதற்கு மட்டுமா? இல்லை. இது பரிசுத்தவான்களுக்கு ஆறுதலாகும், சபையை இன்னுமாக பலப்படுத்தவும் தேவனின் நாமத்தை மகிமைப்படுத்தவும் உள்ளது. மகத்தான ஜோனத்தான் எட்வர்ட் நினைவு கூறுங்கள். ஒரு பெரிய மறுமலர்ச்சியின் வெப்பத்தில் அவர் தேவனின் உன்னத சர்வ ஏகாதிபத்தியத்தை பிரசங்கித்தார்.
தேவன் தண்டனையில் மிகவும் நீதியுள்ளவர், ரட்சிப்பில் மிகவும் கருணையுள்ளவர். அவர் உயர்ந்த தெய்வீக உண்மை மிக ஆழமான சிந்தனையை தூண்டியது, இதயத்தை ஆழமாக குத்தியது, மிகுந்த உறுதிப்பாட்டை உருவாக்கியது என்று அவர் சாட்சியிட்டார். நாம் 5 அல்லது 6 பிடித்த கோட்பாடுகளை ஒரு இரும்பு வளையமாக உருவாக்கி அதற்கு அப்பால் செல்லாமல் இருக்கக்கூடாது. வேதாகமத்தை, முழு வேதாகமத்தை மட்டுமே பிரசங்கிக்க வேண்டும். நம்பாதவன் ஏற்கனவே ஆக்கணை தீர்ப்புக்கு உட்பட்டவன் என்றும் இப்போது ஆக்கணை இல்லை என்றும் அறிவிக்க வேண்டும். இஸ்ரவேலே, நீ உன்னை அழித்துக் கொண்டாய் என்றும் என்னில் உன் உதவி உள்ளது என்றும் ஒரே மூச்சில் கூற வேண்டும். ஒவ்வொரு மர்மத்தையும் தீர்க்கமாக நாம் சொல்ல அழைக்கப்படவில்லை. உண்மையின் மலை மேல் மூடுபனியால் மறைக்கப்பட்டிருந்தால் அது மூடுபனியை நாம் அவ்விதமாக வரைவோம். மேகங்களும் இருளும் அவற்றை சுற்றியுள்ளன என்று அறிவிப்போம். ஆனால் நமது குறைந்த பார்வைக்கு ஏற்ப மலையின் உயரத்தை மறுக்கக்கூடாது. உண்மையுள்ள ஊழியர் முழு நற்செய்தியும் பிரசங்கிக்கிறவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை உயர்த்துவது இரண்டாவதாக இது முக்கியமானது. நற்செய்தியை பிரசங்கிப்பது என்பது இயேசு கிறிஸ்துவை உயர்த்துவது. ஒவ்வொரு பிரசங்கத்தின் ஆரம்பமாகவும் மையமாகவும் முடிவாகவும் அவரை முன்வைப்பது. பாவத்திற்கு ஒரே மருந்தாக, மனித குலத்தின் ஒரே நம்பிக்கையாக அவரை அறிவிப்பது. உண்மையுள்ள கிறிஸ்தவர்கள் கூட நற்செய்தியை புரிந்து கொள்ள தவறுவதை பார்க்கும்போது என் இதயம் வேதனை அடைகிறது. பாவ உணர்வில் அல்ல ஒரு ஆன்மாவின் வீட்டுக்கு சென்று ஜெபி, வேதாகமத்தை படி, ஊழியத்திற்கு வா என்று கூறப்படுகிறது. இவை எல்லாம் நல்ல பக்தியுள்ள கடமைகள். ஆனால் இவை நற்செய்தி அல்ல. இவை ரட்சிப்பின் வழி அல்ல. இது ஒரு நபரை செயல்கள், செயல்கள், செயல்கள் என்று வழிநடத்துவது. ஆனால் வேதாகமம் கூறுகிறது, கிருபையால் நீங்கள் விசுவாசத்தின் மூலம் ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒரு மனம் மாறியவரிடம் நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், நான் ஜெபி என்றோ படி என்றோ ஞானஸ்நானம் பெறு என்றோ சொல்ல மாட்டேன். அப்போஸ்தலரைப் போல நான் கூறுவேன், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, நீ ரட்சிக்கப்படுவாய். நான் அவர்களை தேவ மனிதரான இயேசு கிறிஸ்துவின் முடிவடைந்த வேலையில் நிரூபணமான விசுவாசத்திற்கு வழிநடத்துவேன். ஜெபத்தை நான் இகழவில்லை, அது புதுப்பிக்கப்பட்ட ஆன்மாவின் மூச்சு. வேதாகமத்தை இகழவில்லை, அது விசுவாசியின் உணவு. ஆனால் இவை எதுவும் ரட்சிப்பின் காரணம் அல்ல. அந்த காரணம் கிறிஸ்துவில் மட்டுமே உள்ள விசுவாசம்.
நாம் மெரிட் அல்லது செயல்கள் பற்றிய கருத்துக்களால் மிகவும் குழம்பி இருக்கிறோம். நற்செய்தியின் அழகிய எளிமையை மறைக்கிறோம். விசுவாசம் என்பது மர்மமான அடைய முடியாத உணர்வு அல்ல. அது ஒரு எளிய நம்பிக்கை, தெய்வீக ஈவு. அந்த விசுவாசத்தை பெற்றவன் அந்த நொடியில் ரட்சிக்கப்படுகிறான். முழுமையாகவும் முற்றிலுமாகவும் வேறு எதுவுமே அல்ல. கிறிஸ்துவை உயர்த்தும் ஊழியத்திற்காக அவரது தெய்வீகத்தை உயர்த்தி அவரது மனித நேயத்தை நேசிக்கும் பிரசங்கத்திற்காக அவரை இறைவாக்கினார். ஆசாரியர் அரசராக காட்டுவதற்காக, கல்வாரியில் நிறைந்திருப்பதற்காக, கல்வாரி இறையல், கல்வாரி பிரசங்கங்கள் இவையே உலகத்திற்கு தேவை. நற்செய்தியை பிரசங்கிப்பது என்பது ஒவ்வொரு கண்ணையும் தன்னை விட்டு தேவனின் ஆட்டுக்குட்டியை நோக்கி திருப்புவது. பாருங்கள், அவரை நோக்கி பார், பூமியின் எல்லைகளில் உள்ளவர்களே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று கூறுவது. ஒவ்வொரு வகையான மனிதரையும் நோக்கி உரையாற்றுவது. மூன்றாவதாக, நற்செய்தியை பிரசங்கிப்பது என்பது ஒவ்வொரு வகையான மனிதருக்கும் அவரவர் தகுதிக்கு ஏற்ப பேசுவது. தேவனின் சபை ஒரே மாதிரியான கூட்டம் அல்ல. இது பலவிதமான மண்ணை கொண்ட வயல், பலவிதமான நோய்களை கொண்ட மருத்துவமனை. சிலர் தேவனின் அன்பான மக்களுக்கு மட்டும் பிரசங்கி, அன்பை மட்டும் பிரசங்கி என்கிறார்கள். அதற்கு நான் அவர்களை அடையாளம் காண அவர்களின் முதுகில் குறி வைத்திருக்கிறீர்களா என்று பதிலளிக்கிறேன். தேவனின் இல்லத்தில் பலவிதமான ஆத்துமாக்கள் உள்ளனர். உறுதியான பரிசுத்தவான்கள், விசுவாசத்தில் நடுங்கும் பலவீனமான பரிசுத்தவான்கள், இளம் மனம் மாறியவர்கள், தேவனை தேடும் ஒரு பாவி, சுய நீதியுள்ள ஒழுக்கவாதி, கடினமான மனம் மாறாதவர், வெளியேற்றப்பட்டவர். ஒவ்வொருவருக்கு மட்டும் ஒருவருக்கு மட்டுமே வார்த்தை இருக்க வேண்டுமா? பரிசுத்தவான்களுக்கு ஆறுதல் கூற வேண்டிய நேரம் உள்ளது. பாவிகளை எச்சரிக்க வேண்டிய நேரம் உள்ளது. தேவனின் மந்தையை உணர்வூட்ட வேண்டிய பருவம் உள்ளது. தொலைந்த ஆடுகளுடன் வேண்டுதல் செய்ய வேண்டிய காலம் உள்ளது. ஒரு திறமையான மருத்துவரைப் போல உண்மையுள்ள ஊழியன் ஒவ்வொரு நிலைக்கும் நோய் அறிந்து மருந்து பரிந்துரைக்க வேண்டும். ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் பருவத்திற்கேற்ப உணவை அளிக்க வேண்டும். இந்த விஷயத்தில் தெளிவாக இருக்கட்டும். நாம் கிருபையின் கோட்பாடுகளை தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், முன் நிர்ணயம் என்று நம்புகிறோம். ஆனால் இவை மனித பொறுப்பை வெறுமையாக்குவதாக கருதும் பயங்கரமான புரட்டு மதத்தை நாம் முற்றிலும் நிராகரிக்கிறோம். விதி உறுதியானதால் மனிதன் தன் பாவத்தில் அமைதியாக இருக்கலாம் என்று கூறுவது பேய்களின் கோட்பாடு. நாம் விதியை நம்புகிறோம்.
ஆனால் கட்டளையும் நம்புகிறோம். விதி என்று சொல்லும் பொழுது மற்ற மதத்தினரைப் போலல்ல, வேதம் தேவனுடைய நிர்ணயத்தை சொல்லும்படியான காரியமாக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, நீ ரட்சிக்கப்படுவாய் என்று மனிதர்களுக்கு பிரசங்கிக்க வேண்டும். நம்பாதவன் ஏற்கனவே ஆக்கினை தீர்ப்பு உட்பட்டவன், ஏனெனில் அவன் நம்பவில்லை என்று எச்சரிக்க வேண்டும். நற்செய்தியின் அழைப்பு எல்லாருக்கும் சுதந்திரமாகவும் முழுமையாகவும் வழங்கப்பட வேண்டும். ஏனெனில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தேவனை தவிர வேறு யார் அறிவார்? நமது கடமை பிரசங்கிப்பது, அவரது கடமை ரட்சிப்பது. மக்களுக்கு பிரசங்கிப்பது நற்செய்தியை பற்றி பேசாமல் எந்த விதத்திலும் நாம் பிரசங்கிக்க முடியாது. இறுதியாக நற்செய்தியை பிரசங்கிப்பது என்பது நற்செய்தியை பற்றி ஒரு உரையை வழங்குவது மட்டுமல்ல, அது மக்களை ஒரு கல்வி ஆய்வமாக பொருளாக பேசுவதும் அல்ல. இது மக்களுக்கு இதயத்தோடு இதயம், ஆன்மாவோடு ஆன்மாவாக பேசுவது. இது ஒரு உலர்ந்த கையெழுத்தை முணுமுணுப்பதல்ல, ஒரு குருவை உங்கள் கடமை செய்ய அனுப்புவதல்ல, அழகான உடையை அணிந்து உயர்ந்த கருத்துக்களை வழங்குவதல்ல. நற்செய்தியை பிரசங்கிப்பது என்பது கிறிஸ்துவின் தேட முடியாத செல்வங்களை எக்காள குரலோடும் எரியும் ஆர்வத்தோடும் அறிவிப்பது. இதனால் மனிதர்கள் கேட்டு புரிந்து முழு இருதயத்தோடும் தேவனை நோக்கி திரும்ப வேண்டும். இது ஆவியால் நிரம்பி வார்த்தைகள் உங்களுடையது அல்ல, அவருடையவே என்று உணர்ந்து பிரசங்கிப்பது. ஆன்மாக்களின் பாரத்தை உணர்ந்து எரியும் நெருப்பிலிருந்து தழல்களை பறிப்பவனைப் போல வேண்டுதல் செய்து அழுது கெஞ்சுவது. இதுவே என் நண்பர்களே நற்செய்தியை பிரசங்கிப்பது. இரண்டாவதாக, ஊழியருக்கு பெருமைப்பட ஒன்றுமில்லை. ஏன் நான் நற்செய்தி பிரசங்கித்தாலும் பெருமைப்படுவதற்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை. பெருமை என்பது எந்த மண்ணிலும் வளரும் களை. பிரசங்க மேடை அதற்கு வளமான நிலம். ஆனால் தேவனின் உண்மையுள்ள ஊழியன் மிகவும் தாழ்மையான மனிதனாக இருக்க வேண்டும். தேவன் அவனை இந்த பாவத்திலிருந்து எவ்வாறு பாதுகாக்கிறார்? அவனுக்கு பெருமைப்பட ஒன்றுமில்லை என்று எப்படி உணர்த்தப்படுவது? முதலாவது தனிப்பட்ட குறைபாடுகளின் உணர்வு. முதலாவதாக அவன் தன் குறைபாடுகளை ஆழமாகவும் வேதனையாகவும் உணர்கிறான். சிறந்த முறையில் பிரசங்கிப்பவன் தான் மோசமாக பிரசங்கிப்பதாக உணர்கிறான். பிரசங்கம் எப்படி இருக்க வேண்டும், எவ்வளவு ஆர்வம், தெளிவு, தெய்வீக உணர்வோடு ஆற்றல் மிகுந்ததாக என்பதற்கு ஒரு உயர்ந்த முன்மாதிரியை அவன் உயர்த்தி பிடிக்கிறான். ஆனால் அந்த தெய்வீக தரத்திற்கு எவ்வளவு அவன் குறைவுள்ளவனாக இருக்கிறேனே என்று அவன் தன்னை குறித்து புலம்புகிறான். பிரசங்கித்த பிறகு அவன் தன் அறைக்கு திரும்பி படுக்கையில் தவிக்கிறான். அவன் தன்னை குற்றம் சாட்டுகிறான். நான் அந்த புள்ளியில் போதுமான ஆர்வமாக இல்லை.
இந்த உண்மையில் மங்கலாக இருந்தேன். இந்த உவமையை அதிகமாக நான் விரிவாக்கினேன். கிறிஸ்துவின் மென்மையோடு நான் பேசவில்லை. தேவனின் அதிகாரத்தோடு இடிமுழக்கமாக பேசவில்லை. அவன் தன்னை விட்ஃபீல்ட், ஜான் பன்யன் போன்ற விசுவாசத்தின் மாபெரும் மனிதர்களோடு ஒப்பிடுகிறான். தன்னை ஒரு குள்ளனாக, மலையடியில் ஒரு எலும்பு கூடாக அவன் உணர்கிறான். தேவன் தமது பிள்ளைகளை இரவில் தண்டிக்கிறார். வேறு விமர்சகர் நமக்கு தேவையில்லை. பரிசுத்த ஆவி நமது குறைகளை, கலப்படமான உள்நோக்கங்களை, மனித பலவீனங்களை காட்டுகிறார். தேவனுக்கு முன் மிகவும் மதிக்கப்பட்ட ஊழியர் பெரும்பாலும் தன் கண்ணில் மிகவும் தன்னைத்தானே இழிவுபட்ட ஒரு மனிதன் என்பதாக உணர்கிறார். இந்த தொடர்ச்சியான குத்தும் தன்னறிவு பெருமை எதிர்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த காரியமாகவே காணப்படுகிறது. அடுத்ததாக இரண்டாவதாக, எல்லா ஈவுகளும் கடனாக பெற்றவை என்ற உணர்வோடு வாழுவது. இரண்டாவதாக, நமது எல்லா ஈவுகளும் கடனாக பெற்றவை என்று தேவன் தொடர்ந்து நினைப்பூட்டுகிறார். அவை நம்மில் இயற்கையாக இல்லை, அவை கிருபையால் வழங்கப்பட்டவை. அந்த உண்மை இந்த வாரம் ஒரு மிகவும் தீவிரமான விதத்தில் என்னை தாக்கியது. ஒரு செய்தித்தாளில் கணிசமான கல்வியறிவு கொண்ட ஒரு மனிதரை பற்றி படித்தேன். என் இளமையில் நானே அவரிடமிருந்து பலவற்றை கற்றவன். இந்த மனிதர் ஒரு காலத்தில் திறமையும் சாதனைகளும் கொண்டவராக இருந்தவர். இப்போது தன் பகுத்தறிவை இழந்து ஒரு பைத்தியகார ஆஸ்பத்திரியில் அடைக்கப்பட்டிருக்கிறார் என்று எனக்கு கற்பித்தவர் இப்பொழுது ஒரு பைத்தியமாக உளறுகிறார் என்பதை பார்த்தேன். எப்படியான ஒரு பாடம்! மனம், புத்தி, குரல், திறமை, ஊழியத்தில் நாம் பயன்படுத்துமே எல்லாமே தேவனிடத்திலிருந்து நாம் கடனாக பெற்றவைகள். அவர் உயிரை, ஆற்றலை, பேச்சு திறனை அளிக்கிறார். ஒரு நொடியில் அதை அவர் திரும்ப பெற முடியும். மனதை இருளாக்கவும், குரலை தோல்வியடை செய்யும், நினைவாற்றலை மங்கச் செய்யும் அவரால் முடியும். நமக்கு ஏதேனும் திறமை இருந்தால் அது அவர் நமக்கு அர்ப்பணித்ததால் மட்டுமே. கருவையும் மண்ணும் அவரிடமிருந்து வருகின்றன. கடனாக பெற்ற திறமையில் பெருமைப்படுவது முட்டாள்தனத்தின் உச்சம். யார் உன்னை மற்றவரிடத்திலிருந்து வேறுபடுத்துகிறார்? உனக்கு இருக்கிறது என்று எதை நீ பெறாமல் போனாய்? பரிசுத்த ஆவியை முழுமையாக சார்ந்திருப்பது மூன்றாவதாக. இறுதியாக மிக முக்கியமாக தேவன் நம்மை பரிசுத்த ஆவியை முழுமையாக சார்ந்திருக்க வைக்கிறார். சிலர் ஆவியை உணர்ந்து சார்ந்து பிரசங்கிக்காமல் இருக்கலாம். ஆனால் உண்மையுள்ள ஊழியரால் அப்படி இருக்க முடியாது. ஆவி இல்லாமல் அவனது வார்த்தைகள் வெறும் காற்று, அவனது தர்க்கம் வீண், அவனது வாக்குத்திறன் வெறும் சத்தம் என்று அவனுக்கு தெரியும். ஒருமுறை ஸ்காட்லாந்தில் பிரசங்கித்ததை நினைவு கூறுகிறேன். நான் தயார் செய்திருந்தேன், படித்திருந்தேன், ஜெபித்திருந்தேன். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் தமது தெளிவான இருப்பை என்னை விட்டு விலக்கிக் கொள்ள விரும்பினார். தேர் சக்கரங்கள் சுழன்றன. அது கனமாக இருந்தது. நான் மக்களிடம் அப்படியே கூற வேண்டியிருந்தது. அந்த அவமானம் கசப்பாக இருந்தது. நான் ஒரு கொட்டைக்குள் ஒளிந்து மீண்டும் பேசாமல் இருக்க விரும்பினேன்.
ஆனால் பின்னர் ஒரு தண்டிக்கும் எண்ணம் வந்தது. நன்றி கெட்டவனே, தேவன் உன்னுடன் 100 முறை நின்றிருக்கவில்லையா? ஒரு முறை அவர் தாழ்மையை கற்பிக்க விலகினால் நீ முறையிடுவாயா? அந்த அனுபவம் எந்த வெற்றியை விடவும் காற்று அதன் விருப்பப்படி வீசுகிறது என்று எனக்கு கற்பித்தது. ஆவியை கட்டளையிட முடியாது, அவரது செல்வாக்கை வேண்டிக் கொள்ள மட்டுமே என்னால் முடியும். இந்த சார்ந்திருக்கும் உணர்வு பெருமையை நசுக்குகிறது. இது என் செயல் என்று சொல்ல முடியாது. ஏனெனில் அவர் இல்லாமல் நான் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனெனில் அவர் இல்லாமல் நான் முற்றிலும் எதுவுமே செய்ய முடியாது. நான் வெறும் குழாய், அவர் தண்ணீர். நான் வெறும் விளக்கு, அவர் எண்ணெய். நான் வெறும் குரல், அவர் வார்த்தை. இந்த கட்டாயம் நம்மை எல்லா பெருமைகளையும் அகற்றி சிலுவை அண்டையில் தரை மட்டுமாக நம்மை தாழ்த்துகிறது. கட்டாயமும் ஐயோ கேடும். கட்டாயம் என் மீது விதிக்கப்பட்டுள்ளது. ஆம், நான் நற்செய்தியை பிரசங்கிக்காவிட்டால் எனக்கு ஐயோ கேடு. இந்த தெய்வீக கட்டாயத்தின் தன்மை என்ன? இந்த ஐயோ கேடு என்ன பயங்கரமானது. தெய்வீக அழைப்பின் கட்டாயம். கட்டாயம் முதலில் தெய்வீக அழைப்பிலிருந்து உருவாகிறது. தேவன் ஒரு மனிதனை உண்மையாக பிரசங்கிக்க அழைக்கும் போது அந்த மனிதனால் தன்னை தடுத்து நிறுத்த முடியாது. அவனது இருதய துடிப்பை நிறுத்த முடியாது. இது அவனது எலும்புகளில் அடைக்கப்பட்ட நெருப்பு. அவன் பிரசங்கிக்க வேண்டும். நண்பர்கள் அவனை தடுக்கலாம், புத்திசாலியாக இரு, அமைதியாக என்று கூறலாம். எதிரிகள் விமர்சிக்கலாம், நீ மிகவும் இளமையானவன், கல்வி அறிவில்லாதவன் என்று கூறலாம். ஆனால் உள்ளார்ந்த தூண்டுதல் தவிர்க்கப்பட முடியாதது. உலகம் முழுவதும் அவனை கைவிட்டாலும் அவன் பாழடைந்த மலைகளுக்கும் பாயும் ஆறுகளுக்கும் பிரசங்கிப்பான். அவன் வனாந்தரத்தில் கூக்குரலும் கூக்குரலாக இருப்பான், குரலாக இருப்பான். இது ஒரு தொழிலை தேர்ந்தெடுப்பது அல்ல. இது ஒரு தெய்வீக பாரத்தை விதிக்கும் இறையாண்மை. அந்த மனிதன் பரலோகத்தால் தூண்டப்பட்டவன். யார் அவனை தடுப்பார்? அவன் பலிபீடத்திலிருந்து எரியும் நிலக்கரியால் தொடப்பட்டவன். யார் அவனை மௌனமாக்குவார்? அவன் வேலையில் ஒரு புனித மகிழ்ச்சியை உணர்கிறான். அது முடிந்தவுடன் மீண்டும் அதை செய்ய வாஞ்சிக்கிறான். பவுலை போல அவன் கூறுகிறான், நான் கிரேக்கருக்கும் ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் புறஜாதியருக்கும் அறிவில்லாதவர்களுக்கும் கடன்பட்டவன். என்னில் இருப்பதெல்லாம் நற்செய்தியை பிரசங்கிக்க தயாராக நான் இருக்கிறேன் என்பதே. அழிந்து போகும் உலகத்தின் சீர்கேடு. ஆனால் இந்த கட்டாயத்திற்கு மற்றொரு மிக முக்கியமான மூலம் உள்ளது, அழிந்து போகும் உலகின் காட்சி. ஓ தேவனின் ஊழியரே, மனித குலத்தின் நிலையை ஒரு கணம் சிந்தியுங்கள். அவளை ஒரு பெரிய ஆறாக பாருங்கள். நித்தியத்தின் பள்ளத்தாக்கை நோக்கி வேகமாக பாய்பவை. ஒவ்வொரு மணி நேரம் ஆயிரக்கணக்கான நித்திய உலகிற்கு பறந்து சென்று கொண்டிருக்கிறார்கள்.
பாய்ந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆற்றின் முடிவை சிந்தியுங்கள். அந்த பயங்கரமான அருவி ஆயிரக்கணக்கான அழிய ஆன்மாக்களை அடியில்லாத பாதாளத்தில் தள்ளுகிறது. உங்கள் நாடி துடிப்பு ஒவ்வொரு முறையும் மற்றொரு ஆன்மா பாதாளத்தில் கண்களை உயர்த்தி வேதனையில் இருக்கிறதை பார்க்க முடியவில்லையா? பாவம் செழித்து அன்பு குளிர்ந்து ஜாதிகளை மறைக்கும் குருட்டுத்தனத்தை சிந்தியுங்கள். இந்த பெரிய நகரத்தின் தெருக்களில் மாலையில் நடந்து செல்லுங்கள். தீய வேலைக்கு விரையும் விலைமகளை பாருங்கள். ஆண்டுதோறும் பாவத்தால் அழிக்கப்படும் ஆயிரக்கணக்கான மக்களை பாருங்கள். மருத்துவமனை, பைத்தியகார ஆஸ்பத்திரி, சிறைச்சாலை, தூக்கு மரத்திலிருந்து ஒரு குரல் எழும்புகிறது. ஊழியரே, நீங்கள் நற்செய்தியை பிரசங்கிக்காவிட்டால் உங்களுக்கு ஐயோ கேடு. பிழையின் தலைகளை பார்வையிடுங்கள். பொய்கள் உண்மையை பிரசங்கிக்கப்படும் கத்தோலிக்க தேவாலயம், உங்கள் படைப்பாளரின் பெயர் தூஷிக்கப்படும் நாத்திக மண்டபம், நற்பண்பை கேலி செய்யப்படும் நாடக அரங்கம், இவை அனைத்திலிருந்தும் ஒரே ஒரு கூக்குரல்: நீங்கள் நற்செய்தியை பிரசங்கிக்காவிட்டால் உங்களுக்கு ஐயோ. இவற்றை நம் கண்முன் வைப்போம். நாம் பிரசங்கிக்க வேண்டும். பிரசங்கிப்பதை நிறுத்துவதா? முதலில் சூரியன் அணையட்டும், அலைகள் தங்கள் ஏற்ற இறக்கத்தை நிறுத்தட்டும். இந்த பூமியின் மையம் அதன் மேற்பரப்பை உண்டாக்கும் வரை, இறுதி தீப்பிழம்பு வரை தேவனின் கிருபையால் நாம் நற்செய்தியை பிரசங்கிக்க வேண்டும். கட்டாயம் நம்மே விதிக்கப்பட்டது. கீழ்ப்படியாமையின் தனிப்பட்ட ஐயோ. வெளிப்புற காட்சி போதாதெனில் உள்ளார்ந்த தனிப்பட்ட ஐயோ. சிந்தியுங்கள், எனக்கு ஐயோ, எனக்கு கேடு. இது அழைக்கப்பட்ட ஊழியரின் ஆன்மாவை பற்றும் பயம். இது கீழ்ப்படியாத வேலைக்காரனாக காணப்படுவதற்குள்ள பயங்கரம். இது ஆன்மாக்களின் ரத்தம் அவன் கைகளில் இருப்பதற்கு உள்ள பயம். இதைவிட பெரிய ஐயோ கேடு என்ன இருக்க முடியும்? கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன் நிற்கும் வரை நீங்கள் அறிந்து நேசித்த ஆன்மாக்களை உங்களை சுட்டிக்காட்டி நீங்கள் உண்மையை அறிந்திருந்தீர்கள், ஆனால் என்னிடம் சொல்லவில்லை. நீங்கள் பேச வேண்டிய போது மௌனமாக இருந்தீர்கள். உங்கள் அலட்சியம் கேட்டிற்கு காரணமாக இருந்தது என்று கூறுவதை பார்ப்பது இந்த எண்ணம் தாங்க முடியாதது. ஐயோ என்பது உண்மையற்ற ஊழியக்காரர்கள் மீது தேவனின் சாபம். இது பரிசை இழப்பதனுடைய பயங்கரம், தீயால் ரட்சிக்கப்பட்டவர் என்ற நிலை. இது வாய்ப்புகளை வீணாக்கியது, திறமைகளை புதைத்தது, அழைப்பை புறக்கணித்தென்ற நித்திய வருத்தம். இந்த புனித பயம் பிரசங்கிக்க உந்துதலாக உள்ளது. இது அடிமையின் பயம் அல்ல, ஆனால் என் தகப்பனை ஏமாற்ற முடியாத அன்பான பிள்ளையின் ஒரு பயம். முடிவாக அதனுடைய பயன் என்ன? இப்போது என் அன்பான கேட்போரே, எனக்கும் என் உடன் உழைப்பவர்களுக்கும் பின்னர் உங்களுக்கு இந்த பெரிய சபைக்கும் ஒரு பயன்பாடு வார்த்தை உள்ளது. ஊழியர்களுக்கு நம்மை நாமே ஆராய்வோம். நாம் முழு நற்செய்தியை பிரசங்கிக்கிறோமா? கிறிஸ்துவை மட்டுமே உயர்த்துகிறோமா? நம்மை கேட்கும் எல்லோரையும் உரையாற்றுகிறோமா?
ஆவியை முழுமையாக சார்ந்து நமது ஒன்றுமில்லா உணர்வோடு செய்கிறோமா? ஐயோ என்ற வார்த்தை நமது காதுகளில் ஒலிக்கட்டும். கட்டாயம் நம்மை முழங்காலில் தள்ளி புதிய ஆர்வத்தோடு மேடைகளுக்கு நம்மை அனுப்பட்டும். ஆனால் இப்போது உங்களுக்கு என் நண்பர்களே, இந்த பிரசங்கம் ஊழியர்களுக்கு என்றாலும் உங்களில் ஒவ்வொருவருக்கும் ஒரு கண்ணாடி. ஊழியருக்கு நற்செய்தியை பிரசங்கிக்காவிட்டால் ஐயோ, நற்செய்தியை கேட்டு நிராகரிக்கும் உங்களுக்கு என் ஐயோ, ஊழியரின் ஐயோ, அலட்சியத்திற்கு பாவியின் ஐயோ, இகழ்ச்சிக்கு அவனுக்கு ஐயோ, உண்மையற்ற தன்மைக்கு உங்களுக்கு ஐயோ, அவநம்பிக்கைக்கு விசுவாசியாத ஆன்மாக்களுக்கும் வாழ்வின் நறுமணமாக இருக்கும் வார்த்தை இப்பொழுது அழிந்து போகிற மரண வாசனையாக இருக்கிறது. மெழுகை உருக்கும் சூரியன் மண்ணை கடினப்படுத்துகிறது. ரட்சிக்கும் நற்செய்தி நிராகரிப்பவரை ஆக்கினைக்கு எடுத்துச் செல்கிறது. ஆனால் மற்றொரு பயன்பாடு உள்ளது. இந்த பெரிய சபையை பார்க்கிறேன். ஊழியத்தின் ஈவு என்னிடம் மட்டும் உள்ளது என்று நான் நம்ப முடியவில்லை. உங்களில் சிலர் ஆண்கள், இளைஞர்கள், கற்றுக்கொள்ளும் மனதும் கிறிஸ்துவின் அன்பால் எரியும் இருதயமும் அவரது புகழை பேசும் நாவும் கொண்டவர்கள். நீங்கள் ஏன் மௌனமாக இருக்கிறீர்கள்? பிசாசு தன் எல்லா வேலைக்காரர்களையும் வேலைக்கு அமர்த்துகிறான். பிழையின் வியாபாரிகள் ஆர்வமாகவும் எண்ணற்றவர்களாகவும் உள்ளனர். இயேசு கிறிஸ்துவின் வேலைக்காரர்கள் உறங்குவார்களா? இளைஞரே, வீட்டுக்கு சென்று உன்னை ஆராய். உனக்கு திறமை இருந்தால் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் ஆரம்பி. ஒரு டஜன் ஏழைகளை ஒரு அறையில் கூட்டி ஒன்றாக கூட்டி இரட்சகர் அன்பை பற்றி பேசு. முதலில் பெரிய பிரசங்கியாக ஆக வேண்டும் என்று ஆசைப்படாதே. உண்மையுள்ள பிரசங்கியாக, சாட்சியாக இருக்க ஆசைப்படு. நல்ல விஷயத்தை விரும்புகிறவனாக, ஆனால் கிறிஸ்துவுக்கு சேவை செய்ய விரும்புபவன் மேலானதை அவன் விரும்புகிறவனாக இருக்கிறான். உங்களுக்கு திறமையும் தேவனின் அழைப்பும் இருந்தால் நற்செய்தியை பிரசங்கிக்காவிட்டால் உங்களுக்கு ஐயோ. வயல்கள் அறுவடைக்கு வெண்மையாக உள்ளன, ஆனால் உழைப்பவர்கள் குறைவு. ஆகவே அறுவடையின் ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்ளுங்கள், அவர் தமது அறுவடைக்கு உழைப்பவர்களை அனுப்புவார். தேவன் நம்மை தூண்டுவாராக. நம்முடைய இறை வாக்கானவர்களை எழுப்புவோமாக. தேவனுடைய ஊழியர்களை எழுப்புவோமாக. இந்த இடம் நற்செய்தி பிரசங்கிகளின் தோட்டமாக இருக்கட்டும். இங்கு உள்ள ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் இந்த நற்செய்தி ஆவியும் வாழ்க்கையும் ஆகட்டும். நீங்கள் எச்சரிக்கை மற்றும் கேட்டின் வார்த்தையை கேட்காமல் கிருபையும் ரட்சிப்பின் வார்த்தைகளை கேட்கட்டும். உங்களை விழாமல் காக்கும் தமது மகிமையின் முன்னிலையில் குற்றமற்றவர்களாக நிறுத்தவும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் முன்வைக்கும் வல்லமையுள்ள ஒரே ஞானமுள்ள தேவனுக்கு இப்போதும் என்றென்றும் மகிமையும் மாண்பும் மாட்சிமையும் வல்லமையும் உரியவதாக. ஆமென்.